ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து நாகர்கோயில் போயிட்டு வார வழியிலேருந்து மண்சட்டி கடையை பார்த்தோம் பார்த்துடுங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுங்காங்கடையிலேயாக இருக்குது. இந்த சுங்கான்கடை பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்து இருக்குது பார்த்துடுங்க. பஸ் ஸ்டாப் தெரியாத வந்து சேவியர்ஸ் காலேஜ் பிள்ளைங்க எல்லாம் வந்து பஸ் ஏற பார்த்தீங்களா, அதுக்கு அடுத்த ஸ்டாப்பில் இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது பார்த்துடுங்க. நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு மீன் சட்டி, ஒரு விறங்குற சட்டி, வேறு ஒன்றும் நம்மளுக்கு தெரியாது. கூடி போனால் ஒரு மலை மடியை நம்மளுக்கு தெரியும். ஆனால் இங்கே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க பார்த்துடுங்க. சூப்பராக இருக்குது. ரேட்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. நாங்கள் வாங்கினதுலேயே வந்து ஹையஸ்ட் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபா தான். எல்லாமே அது கீழே தான் இருந்து பார்த்துடுங்க. இது வந்து நான் நிறைய நாளாக வாங்கன்னு நினச்சேன். புளி வைக்கங்க, உப்பு வைக்கங்க. நான் இதில் ஒன்று வாங்கியிருந்தேன் பார்த்துடுங்க. ஒன் ஃபிஃப்டி ருபீஸுக்கு சின்னதாக தான் ஒன்று வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து நான் ரொம்ப வாங்கணும்னு நினச்சி இங்கே வந்தது பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி ஊற்றி வைப்போம் பார்த்தீங்களா, அந்த பானை கண்டி தான் நாங்கள் வந்திருந்தோம் பார்த்துடுங்க. அது வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸுக்கு அந்த ஆண்டி தந்தாங்க பார்த்துடுங்க. அதுக்கப்புறம் அதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்லாம் சொல்லி தந்தாங்க. இந்த கருப்பு சட்டி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நீங்கள் ஸ்டவ்வில் டேரெக்டாக யூஸ் பண்ணலாம். அந்த சோப்பு கலர் சட்டி வந்து அதை எப்படி பழக்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு எல்லாமே நம்மளுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து அழகாக அந்த ஆண்டி சொல்லி தந்தாங்க. இவங்க ஒரு மலையாளி, அழகாக எல்லாமே சொல்லி தந்தாங்க பார்த்துடுங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்து ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்திருக்காங்க. சின்ன சட்டி, பெரிய சட்டி, அது மட்டும் இல்லை பார்த்துடுங்க. குழந்தைகளுக்கு வந்து விளையாடுறது முதல் எல்லாமே நிறைய அங்கே பண்ணி வச்சுருக்காங்க பார்த்துடுங்க. அதுக்கப்புறம் அந்த குருவி கூட்டில் வைப்போம் பார்த்தீங்களா, ஓட்டை போட்ட சட்டி, அது வந்து நிறைய இருந்து. அதுக்கப்புறம் இவ்வளவு இருக்கா அப்படின்னா சோறு தனியாக வைக்க, கூட்டு தனியாக வைக்க, அப்படி இப்படின்னு நிறைய வச்சுருக்காங்க பார்த்துடுங்க. அது மட்டும் இல்லை, இங்கே செய்ய இடமா இருக்காங்க. கொஞ்சம் கீழே இறங்கி போனாக்கி பானை வந்து செய்து அங்கேருந்து இதை விட கொஞ்சம் கூட ரேட்டு கம்மியாக வாங்கலாம்னு சொன்னாங்க. எங்களுக்கு வந்து அங்கே எப்படின்னா போக டைம் இல்லை பார்த்துடுங்க. குழந்தைகளுக்குள்ளது வந்து சூப்பராக இருந்தால் இது வாங்க முடியாது, ஏன்னா அவங்க கீழே போட்டுருவாங்க பார்த்தீங்களா, அது உடஞ்சி போயிடும், அது வேஸ்ட்டு தான். அதுக்கப்புறம் கப்பு இருந்து பார்த்துருங்க, நம்ம குடிக்க தண்ணி குடிக்க கப்பு வச்சுருந்தாங்க. எல்லாமே சூப்பராக வச்சுருந்தாங்க பார்த்துடுங்க. கண்டிப்பாக நீங்கள் இங்கே போய் பாருங்கள். நாங்கள் அதுக்கப்புறம் தேவையானதெல்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டோம் பார்த்துடுங்க. எங்களை மொத்தமே இங்கே பார்த்தீங்கன்னா எண்ணூறுரூவா தான் ஆச்சு. ஆனால் நாங்கள் நிறைய சாதனம் வாங்கியிருந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்த பாத்திரத்தில் எனக்கு பிடிச்சது, நான் இதுக்காண்டி தான் போனேன் பார்த்துருங்க, இந்த தண்ணி பாத்திரம் தான். எல்லாமே அழகாக இருந்து நம்ம இடத்துலையும் இப்படியெல்லாம் கடை இருக்குன்னு சொல்லி இப்போ தான் தெரியுது. கண்டிப்பாக போய் எல்லோரும் பாருங்கள்.